Thanking God for such a wonderful worship session. எத்தனை பேருக்கு ஒரு ஹெவன்லி பிரசன்ஸ் ஃபீல் பண்ண முடிஞ்சுது? ஹalleluya. எத்தனை பேருக்கு இன்னைக்கு என்ன நாளுன்னு தெரியும்? யா, ஃபாதர்ஸ் டே. ஒரு மாதத்துக்கு முன்னாடி மதர்ஸ் டே போச்சு. அப்போ வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக எல்லாரும் அவங்க மதர்ஸ்க்கு வந்து கிஃப்ட்ஸ் வாங்கி கொடுத்து ஃபுல்லாக சோஷியல் மீடியாலலாம் வந்து ஸ்டேட்டஸ்லாம் வச்சு எல்லாமே பண்ணாங்க. பட் ஃபாதர்ஸ் டே ரொம்ப சைலண்ட் ஆயிடுச்சு. They are very unspoken heroes. அந்த அன்ஸ்போக்கன் ஹீரோஸ் மாதிரி அவங்களோட டேவும் ரொம்ப சைலண்டாக போயிடுச்சு. We have to remember them today, right? நம்ம வந்து ஒரு father, what does a father mean? F stands for a person who is forever around us. நம்ம வந்து லைஃப்ல எவ்வளோ பிரச்சனை ஓடிக்கொண்டு இருக்கு, அவர் லைஃப்ல எவ்வளோ பிரச்சனை ஓடிக்கொண்டிருந்தாலும் நம்மளுக்கு தேவை அப்படின்னா அவர் நம்ம கூடவே இருக்காரு. அப்படி தானே? ஆமா தானே? நம்மளுக்கு எப்போனாலும் is available. அவர் வந்து எவ்வளோ பிஸியாக இருக்கட்டும், என்ன பிஸி ஸ்கெடியூலாக இருக்கட்டும், அவர் எப்போவுமே நம்மளுக்காக அவைலபிளாக இருக்காரு. நான் வந்து டேடி கிட்ட போயிட்டு, டேடி நெக்ஸ்ட் வீக் இந்த பிளான் இருக்குது, நம்ம இங்கே போகலாம், இல்லை டேடி இது இருக்குது அது இருக்குன்னா ஓகே சரிம்மா பண்ணிடலாம். நான் வந்து டேடி கிட்ட வந்து எவ்ரி இயர் சொல்லி வைப்பேன், டேடி அடுத்த மாதம் டுவெல்த்து என் பர்த்டே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த நாள் எனக்கு தான் அப்படின்ட்டு. ஓகே அப்படின்னு டேடி நோட் பண்ணி வச்சிருவாரு. நம்மளுக்கு ஒரு தேவைன்னா அவர் எப்போவுமே நம்ம கூட இருக்கார். A stand for good advisor. நானும் ஏஞ்சலும் வந்து லஞ்ச் டின்னர்லாம் சாப்பிடும்போது கார்ட்டூன் பார்க்குற ஹேபிட் இருக்குது எனக்கும் ஏஞ்சலுக்கும். நேற்று அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு எபிசோட் பார்த்தோம். அந்த ஃபாதர் வந்து அவங்க பையனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, நான் என் வாழ்க்கையில் இதெல்லாம் கடந்து போனேன், நீ உன் வாழ்க்கையில் இதெல்லாம் கடந்து போகக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நீ நல்லா படி, நீ இப்படிலாம் பண்ணு, நீ ஒரு நல்ல வேலைக்கு போ, நீ இதெல்லாம் பண்ணினா உன் லைஃப்பில் நல்லா இருப்பேன்னு சொல்லி நம்மளுக்கு எது நல்லது, நம்மளுக்கு என்ன பண்ணால் நம்ம லைஃப் நல்லா இருக்கும்னு பார்த்து பார்த்து அவர் அட்வைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், நம்மளுக்கு செய்கிறதா இருக்கட்டும், ஒரு good advisor, always a good அட்வைசராக அவர் இருக்கார். T trans stands for trustworthy person. இன்னைக்கு காலையில் வந்து நாங்கள் ரொம்ப லேட் ஆகிடுச்சு, ரொம்ப அவசரமாக காரில் போயிட்டுருக்கோம். என்னை காலையில் எழுப்பி கிளப்பி விட்டனால நான் காரில் செம்ம தூக்கம் தூங்குறேன். டேடியெல்லாம் இவ்வளோ ஸ்பீடாக வண்டி ஓட்டுற, அங்கே எங்கே சைடில் போயிட்டு இருக்கேன், நீங்கள் அப்படியே உன்னால் எப்படி தூங்க முடியுது? நீங்கள் தானே டேடி வண்டி ஓட்டுறீங்க, எனக்கு என்ன கவலை அப்படின்ற அளவுக்கு நம்ம அவர் மேலே ஒரு நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கார்ல. நம்மளுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் டேடி பார்த்துப்பாரு, நம்மளுக்கு என்ன கவலை அப்படின்ற அளவுக்கு ஒரு ட்ரஸ்ட் வர்த்தியான பர்சனாக இருக்காரு. H stand for honourable person. நம்ம வந்து நம்ம ஒரு வீட்டுக்கு வந்தோன்னா மம்மி மம்மி எங்க அப்படின்னு தான் தேடிட்டு இருப்போம், டேடி தேட மாட்டோம். அதே மாதிரி ஒரு ஹெல்ப் வேணும்னா மம்மி கிட்ட போய், மம்மி இதை போய் கொஞ்சம் டேடி கிட்ட சொல்லுங்களேன் அப்படின்னு மம்மி போய் சொன்னா டேடி வந்து எதுவுமே யோசிக்க மாட்டாரு. ஓகே நான் பண்றேன் அப்படின்ட்டு நம்மளுக்கு எல்லாத்தையும் ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு அவர் நம்மளுக்காக எப்பவுமே நின்றுட்டு இருக்காரு. He is a honorable பர்சனாக இருக்காரு. E stands for ever loving. நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து சரி இப்போ வரைக்கும் சரி, அவங்க எவ்வளோதான் கஷ்டத்தை தாண்டி வந்தாலும் அவர் நம்ம கூடவே இருக்காரு, நம்மளை லவ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. சீரியஸாக சொல்லணும்னா டாடி மம்மிலாம் சொல்லியிருக்காங்க, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் சின்ன வயசுல, யூனிஃபார்ம் ஸ்கூல் போடுறதுக்கு ஒரு யூனிஃபார்ம் இல்லை, நடந்தே போயிருக்கோம், சாப்பாடு இருந்தது இல்லை, ப்ராப்பர் ட்ரெஸ் இருந்ததில்லை, பஸ்ஸில் நான் போகிறது கூட யோசிப்பேன் அப்படின்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த கஷ்டத்தெல்லாம் இப்போ வரைக்கும் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த கஷ்டத்தில் காமிச்சது கிடையாது. அவங்களுக்கு இப்போ வரைக்குமே என்ன பிரச்சனை இருந்தாலும் அது எங்ககிட்ட ஒரு நாளுமே காமிச்சது கிடையாது. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து எங்களை அவ்வளோ லவ் பண்ணுறாங்க. நம்ம எவ்வளோ கஷ்டம் வேணால் படுத்துக்கலாம்ப்பா, ஆனால் நம்ம பசங்களுக்கு ஒரு கஷ்டமும் வரக்கூடாதுன்ற அளவுக்கு எங்களை அவ்வளோ லவ் பண்ணுறாங்க. R stands for role model. நம்ம ஃபாதர்ஸ் எல்லாம் வந்து சொல்லுவாங்க எல்லாருமே, my father is my first hero அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு பர்சன் வந்து நம்மளுக்கு ரோல் மாடலாக நிற்கிறாங்க. டு பி இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, ஆஃபீஸ்லலாம் வந்து கேட்பாங்க, எல்லாரும் வந்து அவங்க சேலரி வச்சு என்ன பண்ணுறாங்க, இல்லை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க என்ன கேட்பாங்க, நீ என்ன பண்ணுவ, உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தருவ அப்படின்லாம். நான் சொல்வேன், மம்மி டாடி என்னை சேவ் பண்ண சொல்லுவாங்க, அவ்வளோதான் சொல்வேன். அவங்க வந்து சொல்லுவாங்க, உங்கள் மம்மி டாடி மாதிரியும் உங்கள் பசங்களை வளர்க்கணும். அவங்க அவங்கள எங்கள் டீம் லீடரே சொல்லுவாங்க, உங்கள் மம்மி டாடி மாதிரி எனக்கு என் பசங்களை வளர்க்கணும்னு ஆசை. அவங்க வந்து கரெக்டாக உங்களை வந்து உனக்கு வந்து என்னெல்லாம் தேவைன்னு பார்த்து பண்ணுறாங்க, உனக்கு ஸ்நாக்ஸ் தேவையா பார்த்து பண்ணுறாங்க, உனக்கு உடம்பு முடியலையா வந்து உடனே கூட்டிகிட்டு போகிறாங்க, உனக்கு என் இந்த வயசில் நீ எப்படி இருக்கணும், நீ வந்து எப்படி காசு செலவு பண்ணணும், நீ என்னெல்லாம் பண்ணணும்னு கரெக்டாக உன்னை வழி நடத்துகிறாங்க. உன் பேரண்ட்ஸ் வந்து எனக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிற, மற்றவங்களுக்கு ரோல் மாடலாக இருக்காங்கன்னு சொல்லும் போது எனக்கு ஆச்சரியமாக இருக்காங்க. ஆமாம் இல்லை, நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்மளை எவ்வளோ அழகாக வளர்த்துருக்காங்க, ஒரு கஷ்டம் காமிச்சது கிடையாது, அவங்க எவ்வளோ பெரிய ரோல் மாடல் அப்படின்ட்டு. ஸோ நம்ம வந்து இந்த நாளில் வந்து நம்ம அப்பாக்களை வந்து கண்டிப்பாக நினச்சி பார்க்கணும், அவங்களுக்கு thank you சொல்லணும். Thank you daddy, என்னை இவ்வளோ நீங்கள் பத்திரமா அன்பாக நடத்தி கொண்டீங்க அப்படின்னு சொல்லி நம்ம thank you சொல்லணும். இங்கே இருக்கவங்களும் சரி, ஆன்லைனில் பார்த்து கொண்டு இருக்கவங்களுக்கும் சரி, please convey your wishes, Father's Day wishes and happy Father's Day to you all. Before going on to the message, நானும் டேடியும் சேர்ந்து ஒரு சாங் பாடிட்டு அதுக்கப்புறம் we'll go for the message.
தகப்பனே நல்ல தகப்பனே, தகப்பனே நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே.
தகப்பனே நல்ல தகப்பனே, தகப்பனே நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே,
என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே.
நல்ல
குறை ஒன்றுமில்லை என்னை நிறைவாக நடத்துறீங்க.
குறைவொன்றும் இல்லை என்னை நன்மையால நிரப்புறீங்க.
நன்றி சொல்ல வார்த்தை இல்லை, நலமாக நடத்துறீங்க.
நன்றி சொல்ல வார்த்தை இல்லை, நலமா நடத்துறீங்க. நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி.
தகப்பனே நல்ல தகப்பனே, தகப்பனே நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே.
எத்தனை நன்மை நீங்க என் வாழ்வில் செய்தீங்க.
எத்தனை நன்மை நீங்க என் வாழ்வில் செஞ்சீங்க.
எதை கண்டு என்னை நீ இவ்வளவா நேசித்தீங்க.
எதை கண்டு என்னை நீர் இவ்வளவாய் நேசிச்சீங்க.
நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி. தகப்பனே நல்ல தகப்பனே, தகப்பனே நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே.
தகுதிக்கு மிஞ்சி என்னை நன்மையால நிரப்புறீங்க.
தகுதிக்கு மிஞ்சி என்னை நன்மையால நிரப்புறீங்க.
உதவாத என்மேல் நீர் உண்மையாக இருக்கிறீங்க.
உதவாத என் மேல் நீ உண்மையாக இருக்கிறீங்க. நன்றி உமக்கே நன்றி. நன்றி உமக்கே நன்றி. நன்றி உமக்கே நன்றி. தகப்பனே நல்ல தகப்பனே, தகப்பனே நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே.
குறை ஒன்றுமில்லை என்னை நிறைவாக நடத்துறீங்க.
குறைவொன்று இல்லை என்னை நன்மையால நிரப்புறீங்க.
நன்றி சொல்ல வார்த்தை இல்லை, நலமாக நடத்துறீங்க.
நன்றி சொல்ல வார்த்தை இல்லை, நலமாக நடத்துறீங்க. நன்றி உமக்கே நன்றி. நன்றி உமக்கே நன்றி. நன்றி உமக்கே நன்றி. தகப்பனே நல்ல தகப்பனே, தகப்பனே நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே.
Thank you.
Thank you.